F T P நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான மாவட்ட வாரியான கள நிலவரங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் மாவட்டமானது புதுக்கோட்டை மாவட்டம். இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சாதக பாதகங்களை பற்றி பேச நம்மோடு வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் எவ்வாறு இருக்கிறது கள நிலவரம்?
ஸோ புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டை பொறுத்தவரை இப்போ டெல்டால மற்ற பகுதியெல்லாம் பார்த்துட்டு இப்போ டெல்டால கடைசியான டிஸ்ட்ரிக்ட் இது. ஸோ இந்த டிஸ்ட்ரிக்டை பொறுத்தவரை இதை வந்து பார்லிமெண்ட் டிஸ்ட்ரிக்ட்னா இந்த நான்கு பார்லிமெண்ட்டுக்குள்ள இந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க தொகுதிகள் இருக்கு.
ம்
மொத்தம் ஆறு தொகுதிகள்: விராலிமலை, புதுக்கோட்டை, கந்தர்வக்கோட்டை, ஆலங்குடி, திருமயம், அறந்தாங்கி.
ம் ம் ம்
இது நாலு பார்லிமெண்ட்ல ஸ்ப்ரெட் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் இது. இங்கே வந்து முக்குலத்தோர் பாப்புலேஷனும் கொஞ்சம் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்காங்க, கள்ளர் பாப்புலேஷனும் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்காங்க. ப்ளஸ் இவங்க கொஞ்சம் சிறிய எண்ணிக்கை ஹிந்தி ஹிந்து ஜாதிகள் பாப்புலேஷன் கொஞ்சம் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்காங்க. ஸோ இது ஒரு கொஞ்சம் மிக்ஸ்டாக கொஞ்சம் டைனாமிக்காக இருக்கக்கூடிய, மற்ற தஞ்சாவூரை ஒப்பிடும் போது கொஞ்சம் போலரைஸ்டாக இல்லாமல் கொஞ்சம் டைனாமிக்காக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் இது.
ம்
ஸோ இங்கே ஃபர்ஸ்ட் விராலிமலை தொகுதி பார்க்கலாம். இந்த விராலிமலை தொகுதி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று டி டீலிமிட்டேஷன்லாம் ஃபார்ம் பண்ணுறாங்க.
ம்
அது ஃபார்ம் பண்ணதுலேருந்தே அமைச்சர், முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் தான் ஜெயிச்சுட்டு வர்றாரு. நம்ம கூட போன வாட்டி இந்த தேர்தல் பிரச்சாரத்தப்பெல்லாம் அவர் எப்படி கண்ணீர் விட்டு பிரச்சாரம் பண்ணார்லாம் பார்த்தோம்.
ம்
ஆனால் தொகுதியில அவர் உள்ளபடி அவருக்கு ஒரு நல்ல பேர் இமேஜ்லாம் இருக்கு. ஓகே, நான் அவருக்கு நான் தொகுதி கணக்கு பல நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்காரு. ஒரு கனெக்ட் உள்ள ஆள் தான். ஆக்சுவலி ஒரு இருபது ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து அவர் கண்டெஸ்ட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்று புதுக்கோட்டையில் கண்டெஸ்ட் பண்ணாரு. ரெண்டாயிரத்தி அப்போ அவருக்கு வயசு வந்து ஒரு இருபத்தி ஏழு தான். இப்போ புதுக்கோட்டை ஃபர்ஸ்ட் டைம் எம்எல்ஏ ஒன்பது. அது அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று இந்த இந்த தொகுதிக்கு வந்து தொடர்ந்து மூன்று முறை கண்டெஸ்ட் பண்ணி வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ நம்ம பதினொன்று ரிசல்ட் எடுத்து பார்த்தோம்னா பதினொன்றில் வந்து திமுக இருந்து இப்போ சிட்டிங் அமைச்சர் ரகுபதி அவர் கண்டெஸ்ட் பண்றாரு.
ம்
இப்போ விஜயபாஸ்கர் இருந்தப்ப வந்து ஐம்பத்தாறு பர்சன்டேஜ் ஓட்டு எடுத்து ஜெயிக்கிறாரு. ஒரு அமைச்சர் கிட்டே ரகுபதி வந்து முப்பத்தெட்டு பர்சன்ட் தான் எடுக்கிறாரு. அப்போ மற்ற பிஜேபி அந்த மூன்றாவது சக்திகள் அப்போ ரோல் இல்லை. பதினாறுல என்னன்னா விஜயபாஸ்கர் வந்து ஐம்பது பர்சன்ட் வராரு. அவருக்கு எதிராக திமுகலேருந்து பழனியப்பன்ற ஒரு கேண்டிடேட், அவங்க நாற்பத்தஞ்சு, அவங்க நல்ல கேண்டிடேட் தான், பட் ரொம்ப போல்டேஜ் போயிட்டு நாற்பத்தஞ்சு பர்சன்ட் எடுக்கிறாங்க.
ம்
தேமுதிகவுக்கு ஒரு ரெண்டு பர்சன்ட் குறைவாக தான் வருது. நாம் தமிழர்லாம் ஒரு பர்சன்ட் குறைவாக தான் இங்கே எடுத்துருக்காங்க பதினாறுல. இருபத்தி ஒண்ணுல என்ன ஆகுதுன்னா விஜயபாஸ்கர் வந்து அந்த ஒரு எதிர்ப்பு ஜெயலலிதா இல்லாமலும் அவரோட எதிர்ப்புலையும் அப்படி கண்ணீர் விட்டு பாருங்க, நான் இவ்வளோ உடல் எடையை இழைச்சிருக்கேன், அவ்வளோ கொரோனாக்கா சுற்றி இவ்வளோ பண்ணி ஒரு விஜயபாஸ்கர் நல்ல வேலை நல்லா ஒர்க் பண்ணாரு.
ம்
அவர் வந்து ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் இருக்காரு. பதினாறுல எடுத்ததை விட அதிகமாக எடுத்திருக்காரு, ஐம்பத்தி மூணு பர்சன்டா.
ம்
அப்புறம் ஒரு அமைச்சரா அவர் மோர் அசர்ட்டிவா அங்க மர்ஜிட்டார் அவரு. ஆஹ் ரெண்டாயிரத்துல பழனியப்பன் வந்து பழனியப்பனுக்கு ஓட்டு போட்டு நாற்பத்தஞ்சுல இருந்து பழனியப்பன் நாற்பதுக்கு வந்துரு. பழனியப்பன் ஓட்டு போட்டால் சில பேர் ஓட்டர்ஸ் இங்க ஸ்விட்ச் ஆயிட்டாங்க. அப்புறம் நாம் தமிழர் கட்சி இந்த அழகு மீனா அவங்க வந்து ஒரு மூன்றரை பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. அவங்க ஏழாயிரம் ஓட்டு எடுத்திருக்காங்க. பாம அமமுகவுக்கு வந்து ஆயிரத்தி இரநூறு ஓட்டு அப்படி இருக்கு. ஸோ இப்போவும் விஜயபாஸ்கர் ஸ்ட்ராங்காக இருக்காரு, ஐம்பது பர்சன்ட் மேலே தொடர்ந்து எடுத்துட்டு வர்றாரு. திமுகவும் கொஞ்சம் இங்க அமைப்பு ஸ்ட்ராங்காக இருக்கு. பட் விஜயபாஸ்கரை அவங்க வீழ்த்தக்கூடிய பொட்டென்ஷியல்ல அந்த எக்ஸ்ட்ரா இது வர மாட்டேங்குது. இங்க பார்லிமெண்ட்ல என்ன பொசிஷன் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து கரூர் பார்லிமெண்ட்ல வரும். இதுல வந்து அதிமுக இங்கே முப்பத்தெட்டு பர்சன்ட், அந்த தோக்க எலெக்ஷன் அதிமுக கட்சிக்கு முப்பத்தெட்டு பர்சன்ட் எடுக்கிறாங்க. பாஜக இங்க ஒரு ஆறரை பர்சன்ட் எடுக்கிறாங்க. திமுக கூட்டணியில காங்கிரஸ் கண்டெஸ்ட் பண்றாங்க, நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் தான் ஜோதிமணி எடுக்கிறாங்க இந்த தொகுதியில.
ம்.
அப்புறம் நாம் தமிழர் வந்து இந்த மூன்றரை இருந்தா ஒன்பது பர்சன்ட் ஜம்ப் இருக்காங்க. ஸோ நாம் தமிழர் வளர்ச்சி வந்து இந்த தொகுதி தொகுதியில ஐ மீன் நாம் தமிழர் கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட் வளர்ந்துருக்காங்க. இந்த தொகுதியில திமுகவை பலவீனப்படுத்தியிருக்கு.
ம்.
அதிமுக பேஸ் ஓட்டு எடுத்திருந்தாலும் திமுகவை பலவீனப்படுத்திருக்கு அந்த பார்லிமெண்ட் பர்ஸ்பெக்டிவ்ல. மேபி அசம்பிளி பர்ஸ்பெக்டிவ்ல விஜயபாஸ்கர் ஓட்டு வந்து முப்பத்தி எட்டு ஆறு நாற்பத்தி நாலு தான் பேலன்ஸ். இந்த ஏழு பர்சன்டேஜ்ன்றது எங்க ஒரு நாம் தமிழர் போய்க்கலாம். திமுக திமுக நாற்பதா எடுத்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இப்போ நாம் தமிழர் வந்து இந்த தொகுதியில அசம்பிளிக்கு திரும்ப வரும்போது இன்னும் கொஞ்சம் பலவீனப்படலாம். விஜய் அந்த கிட்டையும் பலவீனப்படலாம். அதிமுகவிலையும் விஜயபாஸ்கர் அந்த ஓட்டு திரும்ப எடுத்த எடுக்கலாம். ஸோ அந்த ஒரு வாய்ப்புல இருக்கு. ஸோ என்னை பொறுத்தவரை இங்க திமுக கூட ஒரு வேளை இந்த கார்த்திக் தொண்டைமான் இப்போ ரீசெண்டாக சேர்ந்தார், அவர் இந்த தொகுதிக்காக தான் மார்க் பண்ணி எடுத்திருக்கலாம்.
ம்.
ஒரு டஃப் ஃபைட் இருக்கலாம். பட் ஆனாலும் விஜயபாஸ்கர் எனக்கு நாற்பத்தஞ்சு பர்சன்ட் மேலே எடுக்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி இல்லாத தான் திமுக நாற்பத்தஞ்சு பர்சன்ட் இருக்க ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்கன்றதை நான் பார்க்குறேன்.
ம்.
ஸோ உறுதியாக இந்த தொகுதியில் விஜயபாஸ்கர் மீண்டும் விட்டு விட்டுருவார். அடுத்து கந்தர்வ கோட்டை. கந்தர்வ கோட்டையும் இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று டீலிமிட்டேஷனுக்கு அப்புறம் தான் ஃபார்ம் பண்ணுறாங்க. இது ரிசர்வ் கான்ஸ்டிடுவன்சி. இது பதினொன்று பதினாறுல அதி அதிமுக ஜெயிக்கிறாங்க, இருபத்தொன்னுல திமுக திமுக கூட்டணியில் கம்யூனிஸ்ட் ஜெயிக்கிறாங்க. இதுல வந்து நம்ம ரெண்டாயிரத்தி பதினொன்னு ரிசல்ட் எடுத்து பார்த்தோம்னா என் சுப்பிரமணியன் இவர் அமைச்சராக இருந்தார். இவர் ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் இங்க எடுத்திருக்காரு. திமுகவை சேர்ந்த கவிதா பித்தன் அவங்க வந்து அவங்க ஒரு முப்பத்தொன்பது பர்சன்ட் எடுத்திருக்காங்க. மற்ற மற்ற சக்திகளுக்கு பெருசாக இங்கே ஓட்டு கிடையாது. பதினாறுல என்ன இருக்குன்னா அதிமுகவை சேர்ந்த ஆறுமுகம் வந்து நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக தேமுதிக கூட்டணி இருக்கும்போது ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் இருந்த ஓட்டு வந்து நாற்பத்தி நாலு பர்சன்ட் தான் வருது. பதினோரு பர்சன்டேஜ் வெளில வந்திருக்கு. திமுகவை சேர்ந்த அன்பரசன் அவங்க முப்பத்தொன்பதுல இருந்து நாற்பத்தி ரெண்டுக்கு வந்திருக்காங்க, நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட். சிபிஎம் அந்த ஒரு பத்து ஒன்பதரை பர்சன்ட், அந்த ஐம்பத்தஞ்சுல பத்து பர்சன்ட் அவங்க ஸ்பிளிட் பண்ணிட்டாங்க. ஓகே, பாஜகவுக்கு ஒரு பர்சன்ட், நாம் தமிழருக்கு ஒரு பர்சன்ட் குறைவாக தான் அங்கே இருக்கு. ஸோ சிம்பிள் அரித்மெட்டிக், சிபிஎம் ஓட்டு வந்து தனியாக பிரித்து எடுத்துட்டாங்க. அப்போ சிபிஎம் ஓட்டுக்கு ஒம்பது நாற்பத்தி ரெண்டு இது எவ்வளோ வரும், ஐம்பத்தொன்னு வரும். பட் ஆனால் இவங்க வந்து சிபிஎம் வந்து நாற்பத்தஞ்சு தான் வருது இங்கே.
ம்.
சிபிஎம் வேட்பாளருக்கு. அதிமுக வேட்பாளர் முப்பத்தஞ்சு ஆறரை பர்சன்ட் எடுத்திருக்காங்க. நாம் தமிழர் அந்த ஒன்பதுல ஒரு எட்டு பர்சன்டேஜ், ஒரு பெரும் பகுதி ஏழு பர்சன்டேஜ் நாம் தமிழர் ஸ்பிளிட் பண்ணி எடு எடுத்துட்டாங்க. அமமுகவை வந்து அதிமுகவை கொஞ்சம் பலவீனப்படுத்தி அந்த ஓட்டு எடுத்துட்டாங்க. ஸோ இதுதான் இங்க இந்த தொகுதியில அவங்க இது. இப்போ பார்லிமெண்ட் பொசிஷன் இது வந்து திருச்சி பார்லிமெண்ட் வரும். இவர் துரை வைகோ இங்கே கண்டஸ்ட் பண்ணாரு. இங்க வந்து பார்த்தீங்கன்னா தி மதிமுக வந்து நாற்பத்தொம்பது பர்சன்ட் எடுத்திருக்காங்க. ஓகே, அது டீசெண்டான ஓட்டு. அமமுக ஆறரை பர்சன்டேஜ், அந்த எட்டுல எடுத்து எடுத்து வந்து பாஜகவோட நிற்கும் போது இது எட்டுன்றது ஆறரை குறைச்சு அமமுகவே இங்க ஸ்ட்ரக்சராக இங்க வீக்கராக இருக்கு.
ம்
அதிமுக வந்து இருபத்தி ஆறரை பர்சன்டேஜ். ஸோ அதிமுக வந்து முப்பத்தி ஐ மீன் அவங்க அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்து வந்தது முப்பத்தி ஆறு ஆறு என்னமோ, அது முப்பத்தி ஆறு கிட்ட இருந்து இங்க இன்னும் ஒரு பத்து பர்சன்டேஜ் வெளில வெளில வந்திருக்கு. அந்த வெள்ளை வந்து இருந்தது கூட எங்க பெருசா போயிருக்குன்னா நாம் தமிழருக்கு போயிருக்கு. நாம் தமிழர் மூன்று பர்சன்ட் போயிருக்கு. திமுக அன்னைக்கு அவங்க வந்து நாற்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தெட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ இது இப்படிதான் இருக்கு.
ம்
ஸோ இந்த தொகுதியை பொறுத்தவரை இப்போ ஒருவேளை அமமுக இவங்க கூட்டணி வைத்தாலும் எனக்கு தெரிஞ்சு அந்த நாற்பது அந்த இருக்கும்.
ம்
கம்யூனிஸ்ட் மீண்டும் கம்யூனிஸ்ட் ஓட்டு கொஞ்சம் இருக்கு.
ம்
நாம் தமிழர் வந்து அமமுக ஓட்டு கொஞ்சம் எடுக்கலாம். இவங்க விஜய் விஜயும் கொஞ்சம் அந்த ஓட்டு கொஞ்சம் எடுக்கிற பட்சத்தில் நான் கம்யூனிஸ்டுக்கு இந்த தொகுதி நான் மீண்டும் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓகே.
வந்து புதுக்கோட்டை தொகுதி. புதுக்கோட்டையில வந்து திமுக ஆரம்ப காலத்துல பாசிட்டிவ் கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்காங்க, அறுபத்தி ரெண்டுல எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்காங்க.
ம்
பட் அது அதுக்கப்புறம் அறுபத்தி ஏழுல இருந்து தொடர்ந்து இருபது ஆண்டு காலம் இது வந்து காங்கிரஸ் கட்சி தாங்க வெற்றி பெற்று வந்திருக்கு. மாறி மாறி காங்கிரஸ்ல சென்ற வேட்பாளர் ரெண்டு மூணு பேர் ஜெயிச்சிருக்காங்க. இங்க ரகுபதி எல்லாம் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் காங்கிரஸ்ல இருந்தார் அவரு, அவங்க ஸ்ட்ராங்கா இருந்த ஏரியா அது. அப்புறம் எண்பத்தொன்பதுல தான் முதல் முறை திமுக வெற்றி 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 பெறுது. அப்புறம் அதிமுக வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல விஜயபாஸ்கர் வச்சுக்கிறார். பேராளிமலை போறதுக்கு இவர் விஜய் இங்க புதுக்கோட்டையில் ஜெயிச்சு ஜெயிக்கிறார். அவர் ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஜெயிச்சு ஜெயிக்கிறாரு.
ம்
அதுக்கப்புறம் அது அப்புறம் தொடர்ந்து அதிமுக வாசம் தான் ரெண்டாயிரத்தி ஒன்னு ஆறு பதினொன்று அதிமுக கூட்டணி கம்யூனிஸ்ட். அது வந்து பன்னெண்டு தான் கார்த்திக் தொண்டைமான் இங்க ஒரு இடைத்தேர்தலில் வச்சுக்கிறார். இப்ப திமுக சேர்ந்திருக்காருல.
ம்
பதினாறு இருபத்தொன்னு திமுக மாசம் இந்த தொகுதி வருது.
ம்
திமுகவும் ரெண்டு வேட்பாளர்கள், பதினாறுல ஒரு வேட்பாளர், இப்போ இருபத்தொன்னு வேட்பாளர் ஜெயிக்கிறாங்க. முத்துராஜா முத்தரையர் நினைக்கிறேன், அவர் வச்சு வெற்றி பெறுறாங்க. இந்த தொகுதியில ரெண்டாயிரத்தி பதினொன்னு டைனாமிக்ஸ் எடுத்து பார்த்தோம்னா எஸ்பி முத்துக்குமரன்ற சிபிஐ வேட்பாளர் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ் ஓட்டு எடுக்கிறாரு. அவர் எதிர்த்து நின்ன திமுக பெரியண்ணன் அவர் தான் வந்து தொண்ணூத் எண்பத்தொம்போது தொண்ணூத்தி ஆறுல ஜெயிச்சாரு. இவர் வந்து இவரும் ஒரு நல்ல ஓட்டு நாற்பத்தாறு பர்சன்டேஜ் எடுக்கிறார். கிட்ட ஒரு ஸ்மால் மார்ஜின் தான், ஒரு மூவாயிரம் ஓட்டு கிட்ட தான் இவங்க தோக்குறாங்க.
மாற்று பிளேயர்ஸ் பெருசாக பிஜேபிக்கெல்லாம் ஒரு ஒரு பர்சன்ட் ஒன்னே கால் பர்சன்டேஜ் ஓட்டு அங்கே இருக்கு. இது இரு பதினாறு என்ன ஆகுதுன்னா திமுக வந்து பெரிய அண்ணன் அரசு, அது அவரோட சன்னு, அவர் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தொம்போது பர்சன்டேஜ் இங்கே எடுக்கிறாரு, எடுத்து ஜெயிக்கிறாரு. அதிமுக சேர்ந்த கார்த்திக் தொண்டைமான் வந்து முப்பத்தெட்டு பர்சன்டேஜ் ஓட்டு எடுத்து எடுக்கிறாரு. அதாவது கம்யூனிஸ்ட் திமுக பதினொன்றுல நாற்பத்தி ஏழு நாற்பத்தாறு இருந்ததுல முப்பத்தி ஒன்பது முப்பத்தெட்டு வருது ரெண்டாயிரத்தி பதினாறுல. பெருசா எங்கன்னா சொக்கலிங்கம் ஒரு இண்டிபெண்ட் கேண்டிடேட், அவர் ஒரு பதிமூணு பர்சன்டேஜ் ஓட்டு பண்ணியிருக்காரு. தேமுதிக அவங்க ஒரு நாலு நாலரை பர்சன்டேஜ் ஓட்டு எடுத்திருக்காங்க. மற்ற கட்சிகளும் பெருசாக சொல்லிக்கிற மாதிரி பெருசாக ஓட்டு ஸ்பிளிட் பண்ணல. ஸோ அந்த ஒரு இண்டிபெண்ட் வந்து ரெண்டு சைஸ் ஓட்டு ஸ்பிளிட் பண்ணதுல ரெண்டு கட்சியும் பலவீனப்பட்டிருக்காங்க. இதுல இருபத்தொன்னுல என்ன இருக்குன்னா திமுக அந்த திமு அந்த ஓட் ஸ்பிளிட் நடக்காம திரும்ப பழைய இதுக்கு போயிருக்காங்க. திமுக அவங்க ஓட்டை ரீட்டைன் பண்ணிட்டாங்க. நாற்பத்தாறு பிளஸ் நான் இன்னும் ஒரு ஒரு பர்சன்ட் கொஞ்சம் எங்கிருந்து எடுத்து நாற்பத்தி ஏழு பண்ணா, பட் அதிமுகவால் ரீட்டைன் பண்ண முடியல. அவங்க ஓட்டு வந்து வெளில நாம் தமிழருக்கு கொஞ்சம் போயிருக்கு. நாம் தமிழர் வந்து ஒரு பர்சன்டேஜ் கம்மியா இருந்த கட்சி வந்து ஆறு பர்சன்டேஜ். அதிமுக ஐடியில் நாற்பத்தி ஏழு வரணும். நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்குப்படி அவங்க ஒரு பர்சன்ட் திமுக போய் ஆறு பர்சன்டேஜ் நாம் தமிழர் போனதால இருபத்தொன்னுல அவங்களால இங்க வெற்றி பெற முடியல. மக்கள் நீதி மையமும் இங்க ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு அவங்க எடுத்தாங்க. தேமுதிக ஒரு ஒரு பர்சன்டேஜ் எடுத்திருக்காங்க. ஸோ இங்க வந்து நீங்க பார்லிமெண்ட் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா திருச்சி பார்லிமெண்ட்ல வரும். துரை வைகோ இங்கேயும் நாற்பத்தெட்டு பர்சன்ட் எடுத்துடுறாரு. அமமுக வேட்பாளர் வந்து அவர் ஒரு என்டிஏல எட்டு பர்சன்ட் கிட்ட எடுக்கிறாரு. அதிமுக வேட்பாளர் வந்து அவர் இருபத்தெட்டு பர்சன்டேஜ் அவர் எடுத்துட்டாரு. நாம் தமிழர் வந்து பத்து பர்சன்டேஜ், ஆறுல இருந்து பத்துக்கு போயிடுறாங்க. ஸோ இப்போ இந்த இருபத்தி எட்டு எட்டு சேர்ந்தா முப்பத்தி ஆறு வரும். ஓகே, இதுல வந்து திமுக வந்து அவங்க கன்சிஸ்டண்டா நாற்பத்தாறு நாற்பத்தஞ்சு பேர் இருக்காங்க. இதுல நாம் தமிழர் வந்து வெளில போன ஓட்டு திரும்ப உள்ள வருமா என்பது அது ஒரு பெரிய கொஷின். அவங்க வந்து கரெக்டாக அதை எப்படி ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வராங்க அப்படின்றது தெரியல. அதனால எனக்கு தெரிஞ்சு திமுக வேட்பாளருக்கு கொஞ்சம் எப்படி எதிர்ப்பு அதெல்லாம் கொஞ்சம் நான் என்கொயர் பண்ண, நம்ம கோயிங் ஃபார்வர்ட் கொஞ்சம் என்கொயர் பண்ணலாம். பட் எனக்கு தெரிஞ்சு இந்த தொகுதியில திமுகவோட கெப்பாசிட்டி நாற்பத்தி ரெண்டு மேல இருக்கும்னு. அதிமுக வந்து அந்த நாம் தமிழர் ஓட்ஸ் விஜய் இவங்க ஓட்ஸ் பிட்டு தாண்டி மேலே எமர்ஜ் ஆகுமான்றது எனக்கு சந்தேகமா இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் நான் வந்து திமுகவுக்கு இந்த தொகுதியில் நான் ஒரு எட்ஜு நான் கொடுக்குறேன். அடுத்து திருமயம் சட்டமன்ற தொகுதி. இது வந்து சிவகங்கை பார்லிமெண்ட்டுக்குள்ள வர அந்த தொகுதி.
ம்.
இங்கேயும் கொஞ்சம் செட்டியார் இவங்க முத்தரையர் அவங்கெல்லாம் கொஞ்சம் பாப்புலேஷன் கொஞ்சம் நல்லா இருக்கு. இங்க வந்து ஆரம்பம் முதலே திமுக வர்சஸ் காங்கிரஸ் தான். இங்க வந்து அறுபத்தி ஏழு எழுபத்தொன்னுல திமுக ஜெயிச்சிருச்சு, அதுக்கு அறுபத்தி ரெண்டுல காங்கிரஸ், அப்புறம் எழுபத்தி ஏழு எண்பது எண்ப எண்பத்தி நாலுலாம் இங்க காங்கிரஸ் ஸ்ட்ராங்காக ஜெயிச்சது. எண்பத்தொம்போதுல திமுக வெற்றி பெறாங்க. தொண்ணூத்தொன்னுல ரகுபதி வந்து இதுல அதிமுக ஜெயிக்கிறாரு. அவர் காங்கிரஸ் இருந்தா அப்புறம் எம்பி ஜெயிக்கிறாரு. அப்புறம் தொண்ணூத்தாறுல காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ் கூட்டணியில. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அதிமுக, அப்புறம் ஆறு ஆறுலையும் காங்கிரஸ், இப்போ பதினொன்னுலையும் பதினொன்னுலேயும் அதிமுக. அதுக்கப்புறம் ரெண்டா பதினாறு இருபத்தொன்னுல தான் மீண்டும் ரகுபதி இங்கே வந்து வெற்றி வெற்றி பெறார். ஸோ கிட்டத்தட்ட எப்படி பார்த்தோம்னா எண்பத்தொம்போதுக்கு பிறகு ஒரு பதினாறு வரை இரு அந்த ஒரு இருபத்தி ஏழு ஆண்டுகள் வந்து திமுக ஜெயிக்கிறார். ஃபர்ஸ்ட் திமுக வர்சஸ் காங்கிரஸ் இருந்து அப்புறம் காங்கிரஸ் வர்சஸ் அதிமுகன்னு போச்சு. அது அந்த காங்கிரஸ் பலவீனத்தை பதினாறுல இங்கே திமுக இங்கே படிச்சாங்க. ஸோ இங்கே வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று பொசிஷன் பார்த்தோம்னா பதினொன்றுல அதிமுக வேட்பாளர் வைரமுத்து வந்து ஐம்பத்தெட்டு பர்சன்ட் எடுக்கிறாரு.
ம்.
ஏற்கனவே காங்கிரஸ் வேட்பாளர் சுப் சுப்ராம் என்றவர் வந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் எடுக்கிறார். பாஜகவுக்கு வந்து இங்கே ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு ப பதினொன்னுல இருக்கு. நீங்க பதினாறுல எடுத்துட்டீங்கன்னா ரகுபதி வந்து நாற்பத்தாறு பர்சன்ட் எடு எடுக்கிறார். ஸோ கிட்டத்தட்ட காங்கிரஸ் இருக்கும் முப்பத்தஞ்சு பர்சன்ட் எடுத்த ஒரு அணி வந்து நாற்பத்தாறு பர்சன்ட் எடுக்குது.
ம்.
அதிமுக வந்து அதை பலவீனப்படுது. அதிமுக பலவீனத்து ரகுபதிக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்குது. அந்த ஐம்பத்தெட்டு இருந்து அதிமுக தேமுதிக கூட்டணி ஐம்பத்தெட்டுல இருந்து இவங்க மர்ஜாராங்க. அதிமுக வந்து இங்கே நாற்பத்தஞ்சு பர்சன்ட் அவங்க அவங்களோட சின்ன ஓட்டு டிஃபரன்ஸ் தான். அவங்களோட ஒரு ஆயிரம் ஓட்டு கம்மி டிஃபரன்ஸ் அதிமுக இங்கே தோல்வி, திமுக வெற்றி வெற்றி பெறாங்க. தமிழ் மாநில காங்கிரஸ் அவங்க ஒரு மூணு பர்சன்டேஜ் அந்த மக்கள் நல கூட்டணி எடுக்கிறாங்க. நாம் தமிழருக்கெல்லாம் ஒரு ஒன்றரை பர்சன்டேஜ் அப்படிதான் இருக்கு. பாஜகவும் அந்த ரெண்டு ரெண்டுலேருந்து ஒன்றரை பர்சன்டேஜ் இங்கே வந்து வந்துட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல. ஸோ இவங்க திமுக அந்த எக்ஸ் அதிமுக எஸ் எக்ஸஸாக எடுத்த ஓட்டு வந்து அது மக்கள் தேமுதிகலாம் ஃபார்ம் பண்ணாங்கல்ல, அது மூலியமா திமுகவுக்கு இந்த தொகுதியில வந்திருக்கு.
ம்.
ப்ளஸ் இருபத்தி ஒண்ணுல என்னன்னா ரகுபதி வந்து இன்னும் கொஞ்சம் குறைஞ்சு நாற்பத்தோரு பர்சன்டேஜ் எடுக்கிறாரு. அதிமுக சேர்ந்த வைரமுத்து வந்து இங்க ஆல்மோஸ்ட் நாற்பது பர்சன்டேஜ் எடுத்துறாரு.
ம்.
இங்க வந்து ஒரு அதிமுக வந்து ஒரு நாற்பது பர்சன்டேஜ் ஒரு மீண்டும் ஒரு ஸ்மால் டிஃபரன்ஸ் தான் இவங்க இறக்குறாங்க.
ம்.
நாம் தமிழர் வந்து இங்க பதினோராயிரம் ஓட்டு எடுக்கிறாங்க. இவங்க ஒரு ஆறரை பர்சன்டேஜ் ஓட்டு நம்ம. இதனால தான் வந்து இது ரெண்டு பேருக்கும் இதுல பேக் இருக்கு. எப்படி நீங்க வந்து நம்ம இன்னொரு இன்னொரு தொகுதி பார்த்தவங்க சொக்கலிங்கம்னா புதுக்கோட்டையில் இப்போ ஸ்டெப் பேக் இங்கே ஆறு பர்சன்ட் வந்து திமுக செட் பேக் இருக்கு, இவங்க செட் பேக் இருக்கு.
ம்.
இவங்க நாற்பத்தோரு பர்சன்டேஜ்ல இங்க நிற்கிறாங்க. மக்கள் நீதி மய்யம் அமமுகலாம் அவங்க ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு கம்மியாக தான் இருக்காங்க. இங்கே பார்லிமெண்ட்ல என்ன இருக்குன்னா பார்லிமெண்ட்ல வந்து காங்கிரஸ், இது சிவகங்கை பார்லிமெண்ட், காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம் வந்து நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் தான் எடுக்கிறாருங்க. கார்த்தி சிதம்பரத்துக்கு தனிப்பட்ட முறையில் அங்கே எதிர்ப்பு இருக்கலாம், ஆனால் அவரோட ஒரு பேச்சுகள்லாம். அப்புறம் இருபத்தாறு பர்சன்ட் தான் அதிமுக எடு எடுக்குது, நாற்பதுலேருந்து இருபத்தாறு. பாஜகவுக்கு வந்து இங்கே பன்னெண்டு பர்சன்டேஜ் இங்கே இருக்குது. ஸோ அவங்க முப்பத்தெட்டு பர்சன்டேஜ் இருக்குது. நாம் தமிழர் வந்து ஒரு பதினாலு பர்சன்டேஜ் இங்கே டிப்பு அவங்களும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து ஆறரைலேருந்து பதினாலு அப்படியே டபுள் பண்ணி வந்திருக்காங்க. ஸோ வந்து நாம் தமிழர் குரோத் குரோத் வந்து இங்கே கொஞ்சம் அதிமுகவை பலவீனப்படுத்தி படுத்தியிருக்கு. ஏன்னா அதிமுக இருபத்தாறு பதின பதிமூணு முப்பத்தொம்போது வருது, ஒரு சிறிய பாதிப்பு இருக்குது. அப்புறம் அவங்க மாட்டுன்னு வந்த மா வேற சில ஃபோர்ஸஸ் எல்லாம் கொஞ்சம் இது பண்ணியிருக்காங்க. ஸோ என்னை பொறுத்தவரை இந்த தொகுதியில் வந்து கொஞ்சம் ஃபைட் டைட்டாக தான் இருக்கும்.
ம்.
அதிமுக வைரமுத்து நல்ல கேண்டிடேட் இருக்கிறதால நான் வந்து இதுல அவருக்கு இந்த முறை ஒரு ஸ்மால் எட்ஜ் கொடுக்கலாம். பட் ஆனால் ரகுபதி வந்து சிட்டிங் மினிஸ்டரா இருந்த இருந்தது. அவருக்கு எப்படி ஸ்பெண்டிங்லாம் கொஞ்சம் அக்ரெசிவாக இருக்கும், அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. எப்படி அதிமுக சே எப்படி ஆர்கனைஸ் பண்றாங்கன்னு தெரியல. பட் எனக்கு தெரிஞ்சு அதிமுக ஒரு சின்ன வாய்ப்பு எனக்கு இந்த தொகுதியில இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அடுத்து ஆலங்குடி சட்டமன்ற தொகுதி. இந்த ஆலங்குடி சட்டமன்ற தொகுதி வந்து இங்க இந்த பெல்ட்டை பொறுத்தவரைக்கும் காங்கிரஸ், திமுக அப்படின்னு இதாக இருக்கு. கொஞ்சம் அதிமுக கொஞ்சம் மற்ற தொகுதி இல்லாமல் அவங்க அதிமுகவும் கொஞ்சம் எண்பதுகள் அப்படியே மறைச்சிட்டாங்க.
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா திமுக வந்து அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஏழு, எழுபத்தி ஒண்ணுல திமுக ஜெயிக்குது. எழுபத்தி ஏழுல காங்கிரஸ் ஜெயிக்கிறாங்க. எண்பது, எண்பத்தி நாலுல அதிமுக, அப்புறம் திமுக அதிமுகன்னு ஒரு மாறி மாறி இப்போ போகுது. ஒரு ஏ வெங்கடாச்சலம் என்ற அதிமுக வேட்பாளர் வந்து இண்டிபெண்டாகவும் ஜெயிக்கிறார். அப்புறம் அதிமுக இண்டிபெண்டா தொண்ணூத்தாறுல ஜெயிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல போய் அதிமுக ஜெயிக்கிறாரு. அப்புறம் ஆறுல திமுக, பதினொன்னுல அதிமுக ஜெயிக்கிறார். அப்புறம் பதினாறு இருபத்தி ஒண்ணுல திமுகவை சேர்ந்த அமைச்சர் மெய்யநாதன் வந்து தொடர்ந்து ரெண்டு இரண்டு முறை ஜெயி ஜெயிக்கிறாரு.
ம்.
இங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு பொசிஷன் எப்படின்னு பார்த்தோம்னா கூப்பா கிருஷ்ணன் அதிமுக வேட்பாளர் நாற்பத்தி ஒரு பர்சன்டேஜ் எடுக்கிறாரு. இங்க பாமக இங்க கண்டெஸ்ட் பண்ணது முப்பத்தி எட்டு பர்சன்டேஜ். அவங்க வந்து ஒரு இண்டிபெண்ட் ராஜபாண்டியன்றவங்க அவங்க ஒரு பதினாறு பர்சன்டேஜ் எடுக்கிறாரு. மெய்யநாதன் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல இருக்கிற எனக்கு நாற்பத்தாறு பர்சன்டேஜ் மெய்யநாதன் பதினாறுல எடுக்கிறாரு. அதிமுக சேர்ந்த ஒரு ஞானசெல்வன் வந்து நாற்பது பர்சன்டேஜ் எடுக்கிறாரு. மதிமுக இங்க ஒரு ஏழு பர்சன்டேஜ் எடுக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு மதிமுக அதிமுக ஃபர்ஸ்ட் ஆல் இந்த ஸ்ட்ரக்சர் இது கம்மி.
ம்.
அந்த ஸ்ட்ரக்சர்ல வந்து இன்னும் ஓரளவுக்கு நாற்பது பர்சன்டேஜ் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. என்னன்னா இதுல வந்து மாற்றுன்ற நினைக்கிறதுக்கு ஓட்டும் கொஞ்சம் இருக்குன்ற சில ப்ரொடெஸ்ட் ஓட் மாதிரி. இதுல மெயினா அதான் இந்த இண்டிபெண்ட் மோஸ்ட்லி நான் இப்போ பதினொன்று பார்த்தோம்ல, ஒரு முத்தரையர் கம்யூனிட்டியாக தான் இருக்குங்க. ஸோ அந்த முத்திரையருக்கு இங்கே ரெப்ரஸன்டேஷனுக்காக தான் வேணும். இப்போ திமுகவை சேர்ந்த ஒரு முத்தரையர் கேண்டிடேட் போடும்போது அந்த பதிமூணு பர்சன்டேஜ் லார்ஜ் செக்ஷன் திமுக பின்னாடி வருது. அவங்க இப்போ நாற்பத்தாறு பர்சன்ட் எடுக்கிறாங்க. நீங்க இருபத்தொன்னுல பார்த்தோன்னா இவர் மெய்யநாதன் வந்து ஐம்பத்தி ஒரு பர்சன்டேஜ் போயிடுறாரு.
ம்.
அதிமுக இன்னும் கொஞ்சம் பலவீனப்பட்டு முப்பத்தாறு பர்சன்டேஜ் நிற்கிறாங்க. அந்த அந்த மதிமுக எடுத்த ஏழு பர்சன்டேஜ்ல வந்து பெரும் பகுதி வந்து நாம் தமிழருக்கு போகுது. நாம் தமிழர் மாற்று நிற்கிறதால அதனால் ஒன்பது பர்சன்டேஜ் அதில் போகுது. அதிமுகவும் கொஞ்சம் ஓட்டு இழந்திருக்காங்க. ஸோ என்னை பொறுத்தவரை இதுக்கு வந்து முத்தரையர் கன்சால்டேஷன் தான் இங்கே திமுக பெரிய ப்ளஸ்ஸாக இங்கே இந்த தொகுதி இருக்கு. இங்கே பார்லிமெண்ட்ல எப்படின்னு பார்த்தோன்னா இது இதுவும் சிவகங்கை பால் பார்லிமெண்ட் தான். இதுல வந்து கார்த்தி சிதம்பரம் வந்து நாற்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் எடுக்கிறார்.
ம்.
அதிமுகவை சேர்ந்த சேவியர் டேவிஸ் வந்து நான் இருபத்தி நாலு பர்சன்டேஜ் எடுக்கிறாரு. பாஜகவுக்கு வந்து இங்க ஒரு இவங்க இவர் நம்ம தேவநாதன் யாதவ் அவர் ஒரு பன்னெண்டு பர்சன்டேஜ் பார்த்தா பாஜக ஸோ முப்பத்தி ஏழு பர்சன்டேஜ் அதி அதிமுக இருக்கு. எழிலரசி நாம் தமிழர் வேட்பாளர் அவங்க ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜுக்கு அவங்க போயிடுறாங்க. அவங்க அப்படி டபுள் பண்ணி ஏறுறாங்க. ஸோ என்னை பொறுத்தவரை இந்த ஸோ இந்த தொகுதி நான் என்ன பார்க்குறேன்னா, இதில் வந்து கார்த்தி சிதம்பரம் வந்து மெய்யநாதன் கூடுதலாக ஓட்டு வரும்னு நினைக்கிறேன்.
ம்.
அது அதிமுக வந்து முப்பத்தெட்டு அந்த ரேஞ்ச் தான் இருக்குது. இந்த பதினஞ்சு திரும்ப வருமா, எந்த அளவுக்கு திரும்ப வரும் இதுதான் எனக்கு தெரிஞ்சு. மெய்யநாதன் ஓட்டு போட்ட பதினஞ்சு வந்து இங்கே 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 நான் நாம் தமிழர் ஷிஃப்டே இருக்குது. அது வந்து மெய்யநாதன்னா திரும்ப வரலாம், அந்த முத்தரையர் ஓட்டு கொஞ்சம் வந்துடலாம். அந்த அடிப்படையில் நான் வந்து இந்த தொகுதி வந்து திமுக ஃபேவரபுளாக தான் நான் கொடுக்குறேன்.
ம்.
அடுத்து அறந்தாங்கி தொகுதி. இந்த அறந்தாங்கி தொகுதின்றது கிட்டத்தட்ட திரு திருநாவுக்கரசர் கோட்டை கோட்டையாக தான் இருந்தது.
ம்.
ஆரம்பத்தில் திமுக இங்கே பாசிட்டிவாக எஸ்டாப்ளிஷ் ஆகி அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு ஜெயிச்சிருக்கு. அதுக்கப்புறம் எழுபத்தி ஏழுலேருந்து தொடர்ந்து திரு திருநாவுக்கரசர் வந்து ஒரு தொண்ணூத்தா ஒம்பது வரைக்கும் ஜெயிக்கிறார். தொண்ணூத்தொம்போதில் கூட அவர் பார்லிமெண்ட் எம்பி ஆனோடனே அவங்க எம்ஜிஆர் திமுக வச்சிருந்தார். அப்போ அவர் போட்ட கேண்டிடேட் ரெண்டு ரெண்டு வாட்டி ஜெயிக்கிறாரு. ரெண்டாயிரத்தி ஆறு வரை அவர் கட்சி அவரிடம் தான் இது இருந்தது. ரெண்டாயிரத்தி ஆறுல திமுக கூட்டணி ஜெயி ஜெயிக்கிறாங்கங்க.
ம்.
பதினொன்னுல வந்து அதிமுக ஜெயிக்கிறாங்க பதினொன்று இருபத்தொன்னுல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல திருநாவுக்கரசரோட சன் அவர் வந்து ராமச்சந்திரன் அவர் ஜெயி ஜெயிக்கிறார். ஸோ இப்போ பதினொன்று ரிசல்ட் எடுத்து பார்த்தோம்னா பதினொன்னுலேயே திருநாவுக்கரசர் கண்டெஸ்ட் பண்ணியிருக்காரு. இங்கே அவர் நான் கண்டெஸ்ட் பண்ணி நாற்பது பர்சன்ட் எடுத்திருக்காரு. ஆனால் அதிமுக வேட்பாளர் திரு ராஜநாயகம் வந்து ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் எடுத்திருக்காரு. பிஜேபிக்கு வந்து இங்கே ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு. பதினாறுல என்ன ஆகுதுன்னா நாற்பத்தஞ்சு பர்சன்ட் தான் அதிமுக, அதாவது ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் வந்து நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் அவங்க எடுக்கிறாங்க. திருநாவுக்கரசரோட சன் அவர் கண்டெஸ்ட் பண்றாரு, நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் எடுக்கிறாரு. ஸோ ஒரு ஒரு பர்சன்டேஜ் ஒரு சின்ன மார்ஜினில் தான் அவரும் தோக்குறாரு. ஒரு ஒன்றரை பர்சன்டேஜ் ஓட்டு தான் அப்படி தோத்துருக்காரு. ரெண்டாயிரம் ஓட்டு டிஃப்ரென்ஸு.
ம்.
சிபிஐக்கு வந்து இங்கே நாலு பர்சன்டேஜ் மக்கள் நல கூட்டணியில் வந்தது. மற்ற அந்த நாம் தமிழர்கள்லாம் ஒரு பர்சன்டேஜ் கம்மியாக தான் எடுத்திருக்காங்க. இதில் நம்ம பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல பார்த்தோம்னா ராமச்சந்திரன் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தொம்பது பர்சன்டேஜ் போயிருக்காங்க. அதிமுகவுக்கு வந்து இங்கே பெரிய சரிவு வருது, முப்பது பர்சன்டேஜ் தான் ஓட்டு வருது. இவங்க நாம் தமிழருக்கு வந்து இங்கே பெரிய பூஸ்ட், பதினெட்டாயிரம் ஓட்டு எடுத்து பதினோரு பர்சன்டேஜ் நாம் தமிழர் பூஸ்ட் இருக்காங்க. இவங்க வந்து மற்ற கட்சிகள் ஆனால் அமமுகல ஒரு அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் ஓட்டு இருக்கு, ரெண்டரை பர்சன்டேஜ் அப்படியே எடுத்திருக்காங்க. ஸோ இந்த நாம் தமிழர் வந்து பெரிய அளவுக்கு அதிமுகவை இந்த தொகுதியில் பலவீனப்படுத்தியிருக்கு.
ம்.
ஆனால் நாற்பத்தஞ்சுல இருந்தவங்க முப்பதுக்கு வந்துட்டாங்க. ஒரு நாலு பர்சன்டேஜ் ராமச்சந்திரன் கேட்டு இந்த பத்து பர்சன்டேஜ் இதுக்கு எழுந்திருக்காங்க. பார்லிமெண்ட் பொசிஷன் பார்த்தோம்னா இது ராமநாதபுரம் பார்லிமெண்ட்ல ஓபிஎஸ் கண்டெஸ்ட் பண்றாரு.
ம்.
இங்க வந்து பார்த்தோம்னா இங்க ஐயூஎம்எல் வந்து ஐம்பத்தோரு பர்சன்டேஜ் போயிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்க வந்து நான் மறவர் கன்சாலிடேஷன் கொஞ்சம் ஐயூஎம்எல் நடந்திருக்கு. ஓபிஎஸ்க்கு வந்து மறவர் கன்சாலிடேஷன் நடக்கும்போது ஓபிஎஸ்ஆல இங்க இருபத்தாறு பர்சன்டேஜ் எடுக்க முடியுது.
ம்.
அதிமுக வந்து இங்கே டெபாசிட் தொகுதி ராமநாதபுரம், அவங்க ஏழரை பர்சன்ட் எடுக்கிறாங்க அதிமுக.
ம்.
நாம் தமிழர் வந்து அந்த சொன்ன பதினோரு பர்சன்டேஜ் இந்த ஓபிஎஸ் நின்னதால அந்த ஓட்டு கொஞ்சம் வெளில போயிருக்கு. இப்போ நான் என்ன நம்ம அந்த கேண்டிடேட் அதுக்கேற்ற மாதிரி என்னன்னா நாம் தமிழர் பலவீனப்படுது. நாம் தமிழர் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இந்த இதே தொகுதியில் நாம் தமிழரோட பதினோரு பர்சன்ட் இருக்கிறாங்க. ஒரு ரெண்டு பர்சன்ட் ட்ராப் ஆகுது. காரணம் ஓபிஎஸ் ஒரு மாற்று சக்தி அங்கே இருந்ததால நாம் தமிழர் கொஞ்சம் பலவீனப்படுது.
ம்.
ஸோ என்னை பொறுத்தவரை இந்த தொகுதியில வந்து ஃபர்ஸ்ட் ராமச்சந்திரன் கண் அவர் கம்ஃபர்டபுளாக இருக்கார், நாற்பத்தஞ்சு நாற்பது பர்சன்ட். நம்ம ஒரத்தநாட்டில் பார்த்த ப்ரொபோஷன் மாதிரி தான். இதுக்கு ஆப்போனண்ட் யாருன்னே இங்கே இன்னும் சரியாக டிசைட் ஆகலை. அதுதான் அட்வான்டேஜ். அதனால ராமச்சந்திரன் இந்த தொகுதியில் மீண்டும் வெற்றி பெற்றுவார்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளுடைய நிலவரத்தை சொன்னீங்க. அந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகள் விராலிமலை, கந்தர்வக்கோட்டை, புதுக்கோட்டை, திருமயம், ஆலங்குடி, அறந்தாங்கி.
ம்.
இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல வந்து விராலிமலையில அதிமுக வெற்றி பெறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் அதிமுகவே தன் கைவசம் வச்சுக்கிறாங்க. கந்தர்வக்கோட்டை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சிபிஐ வச்சிருக்காங்க கம்யூனிஸ்ட். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் திமுக கூட்டணி தான் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு புதுக்கோட்டையில வந்து திமுக, இருபத்தி ஆறிலும் திமுக, திருமயம்ல வந்துட்டு இருபத்தி ஒண்ணுல திமுக, ஆனா இருபத்தி ஆறுல அதிமுக வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு உள்ளதா சொல்லியிருக்கீங்க. ஆலங்குடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக தான் மீண்டும் வெற்றி பெறாங்க. அறந்தாங்கி வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெற்றி பெறுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் மீண்டும் இந்த கூட்டணியை தான் வெற்றி பெறுகிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கள நிலவரங்களை தெளிவா சொன்னீங்க. நம்ம மேலும் ஒரு மாவட்டத்துல சந்திக்கலாம். நன்றி.